கிராமப்புற மாணவர்களை திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் சாதனையாளர்களாக மாற்றி வருவதாக முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி பெருமிதம் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பயின்ற மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பொறுப்பு பல்கலைக்கழக பதிவாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ராமகிருஷ்ணன், திண்டுக்கல் முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி, இஸ்ரோ விஞ்ஞானி மந்திரமூர்த்தி, மத்திய பல்பொருள் பரிமாற்றத்துறை அதிகாரி ராஜேந்திரன் உள்ளிட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் கல்லூரி கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் முன்னாள் எம்எல்ஏ பாலபாரதி நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியில் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்கள் இந்தியா முழுவதிலும் அரசு பணிகளில் உள்ளதாகவும் தனியார் நிறுவனங்களிலும் உயர் பதவி வகிப்பதாகவும் கூறினார். கிராமங்களில் விளிம்பு நிலையில் உள்ள மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றிய பெருமை இந்த பல்கலைக்கழகத்தையே சேரும் எனவும் தெரிவித்தார்.
இணைந்த ஒரு பல்கலைக்கழகமாக இருப்பது எங்களை போன்ற முன்னாள் மாணவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியையும் எதிர்கால சந்ததியினருக்கான ஒரு பெரிய நம்பிக்கை இந்த கல்லூரி வளாகத்தில் இருக்கிறது என்ற ஒரு உத்வேகமும் எங்களை இன்றைக்கு மகிழ்ச்சிக்கு ஆட்படுத்தி இருக்கிறது. அந்த வகையிலே இந்த முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்பு என்பது உறுதியாக இந்த பல்கலைக்கழகத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உறுதியாக பயன்படும். தமிழகத்திற்கு மட்டுமல்ல, பிற மாநிலங்களை சார்ந்த விளிம்பு நிலை மாணவர்கள் மாணவிகள் அவர்களுடைய கல்விக்கு உறுதியாக உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களாக இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் இருப்பார்கள் என்ற முறையிலே இந்த விழா சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.